முடியாதுன்னா உனக்கு இங்க வேலை இல்ல, இன்னைக்கே நான் உன்னை ஃபயர் பண்றேன், கிளம்பு என்று மேனேஜர் கூற, ஐயோ சார், நான் நான் பண்றேன் சார், ஒன் மினிட் என்று கூறி வேகமாக காமன் ஏரியாவுக்கு ஓடி வந்து கீழே கிடந்த கிழிந்த செக்கை பொறுக்கி அள்ளினான். சர்வா அமைதியாக நடப்பதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்தான். பின் வேகமாக உள்ளே வந்த பாஸ்கர் தான் கிழித்து போட்ட அனைத்தையும் டேபிள் மீது வைத்தான். சின்ன சின்ன பீஸாக கிடந்த அதை எப்படி ஒட்டுவது என்றே அவனுக்கு புரியவில்லை. அதை ஒட்டுவதற்கு டேப்பை எடுத்துக்கொண்டு, கடவுளே, என் வேலையை நீதான் காப்பாத்தணும் என்று மனதிற்குள் வேண்டியபடி ஓரக்கண்ணில் சர்வாவையும் அவ்வப்போது பார்த்தபடி அந்த செக்கை ஒட்ட ஆரம்பித்தான். ஏய், உனக்கு ஃபைவ் மினிட்ஸ் தான் டைம், சீக்கிரம் ஒட்டி முடிக்கிற, இல்ல நானே உன்னை கழுத்தை புடிச்சு வெளியே தள்ளி இதுக்கப்புறம் வேற எந்த பேங்க்லயும் வேலை பார்க்க முடியாத மாதிரி பண்ணிடுவேன் என்று மேனேஜர் வேறு இன்னொரு பக்கம் கத்திக்கொண்டே இருந்தார். பாஸ்கருக்கு கை காலெல்லாம் நடுங்கியது. இன்னொரு புறம் சர்வா அந்த மேனேஜரை கண்ணை மூடாமல் பார்த்து கொண்டிருந்தான். ஒரு பேங்கோட மேனேஜர் எனக்கு இப்படி பயப்படுறார்னா அப்பாவோட சாம்ராஜ்யமும் அவரோட பவரும் எவ்வளோ பெருசா இருந்திருக்கணும், எனக்காக எவ்வளோ பெரிய விஷயத்தை என் அப்பா விட்டுட்டு போயிருக்காரு என்று நினைக்கும் பொழுது அவனுக்கு புல்லரித்தது. கூடவே பாஸ்கரின் முகத்தை பார்க்க இப்போது சர்வாவிற்கு பாவமாகத்தான் தோன்றியது. இருந்தாலும் இவனுக்கு இது தேவைதான், இன்னைக்கு இந்த தண்டனை இவனுக்கு கிடைக்கலனா இதுக்கப்புறம் வர ஏழைங்க எல்லார்கிட்டையும் இப்படிதான் பிஹேவ் பண்ணுவான் என்று தனக்குள் சொல்லிக் கொண்டவன் அமைதியாக நடப்பதை வேடிக்கை மட்டும் பார்த்தான். உயிரை கொடுத்து பத்து நிமிஷத்தில் செக்கை ஒட்டி முடித்த பாஸ்கர் நீண்ட பெருமூச்சோடு அதை மேனேஜரிடம் கொடுக்க அவனை வெளியே கிளம்பும்படி செய்கை செய்தார் மேனேஜர். பாஸ்கர் சர்வாவை வெறுப்புடன் பார்த்துவிட்டு வெளியே சென்றதும் மேனேஜர் கதவை அடைத்துவிட்டு சர்வாவிடம், டைகர் சொல்லுங்க, நம்மளோட அடுத்த மூவ் என்ன என்று விசாரிக்க சர்வா பதில் சொல்லும் முன் கரிகாலன், இப்பதான் டைகர் திரும்பி வந்திருக்காரு, ஆனா சூர்யா திரும்பி வர வரைக்கும் நாம எந்த மூவியும் பண்ண போறது கிடையாது என்று சொன்னார். மேனேஜர் அதற்கு, ஆமா சார் சொல்றதும் சரிதான் டைகர், புலிகள் கூட்டத்துக்குள்ள ஒரு நரி நுழைஞ்சிருக்கு, அதுதான் நம்மளை பத்தின எல்லா இன்ஃபர்மேஷனையும் எதிரிக்கிட்ட கொடுத்துக்கிட்டு இருக்கு, அது யாருன்னு கண்டுபிடிக்கிற வரைக்கும் நாம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் என்றார். நரியா? You mean இந்த கேங்லயே ஒரு ஸ்பை இருக்கான்னு சொல்றீங்களா என்றான் சர்வா ஆச்சரியமாய். ஆமான் டைகர், சூர்யா திரும்பி வந்ததும் இத பத்தின டீடைல்ஸ் உனக்கு சொல்லுவான். ஆனா அது வரைக்கும் நீ உன்னோட அடையாளத்தை வெளியே காட்டாம இருக்கிறது தான் நல்லது. அண்ட் உன் அப்பாவோட கொலைக்கு பின்னாடி இருக்கிற ஆளுக்கும் அந்த ஸ்பைக்கும் நிச்சயமா சம்பந்தம் இருக்கணும். அவன் மட்டும் என் கையில கட்டச்சான் என்று கரிகாலன் கோபத்தில் கையை இருக்க சர்வாவோ, அதான் எனக்கு யாருன்னு தெரியுமே, கூடவே இருந்து குழி பறிச்சது ராணா, இப்போ அவன் அப்பம் பண்ண தப்பையெல்லாம் மறைச்சிட்டு நாடகம் போட்டுட்டு இருக்கான் அவன் மகன் சூர்யா என்று நினைக்க நினைக்க கோபமாய் வந்தது அவனுக்கு. இவங்க எல்லாம் இன்னும் ராணாவை ரொம்ப நல்லவன்னு நம்பிக்கிட்டு இருக்காங்களே, அவன் துரோகின்னு இவங்களுக்கு தெரியப்படுத்தணும் என்று நினைத்து நிஜமாக வருத்தப்பட்டான் சர்வா. பின் அவர்களிடம், நான் இன்னும் இந்த குரூப்ல யார் யாரெல்லாம் மீட் பண்ணணும் என சர்வா கேட்க, மேனேஜர் அதற்கு, நம்மளோட க்ளோஸ் குரூப்ல Surya, Vikraman sir, Karikalan sir, Diwakar, I mean நான், பாரிவேந்தன், சக்கரவர்த்தி, அப்புறம் ஆலியா என்றார். ஆலியாவா? இந்த டீம்ல பொண்ணுங்க கூட இருக்காங்களா என்று சர்வா ஆச்சரியமாக கேட்டான். எஸ், இதுக்கு முன்னாடி ஆலியாவோட அம்மா தான் அந்த பொசிஷன்ல இருந்தாங்க. ஒன் இயர்க்கு முன்னாடி அவங்க இறந்துட்டதால ஆலியா அவங்களோட இடத்துக்கு வந்துட்டா. அப்புறம் நீ நினைக்கிற மாதிரி அவ சாதாரண பொண்ணு கிடையாது, அவ ஒரு நெருப்பு சூறாவளி. ஆலியா மாதிரி ஒரு பொண்ண நீ கண்டிப்பா இதுக்கு முன்னாடி உன் வாழ்க்கையில பார்த்திருக்கவே மாட்ட. அறிவு, அழகு, ஆட்டிடியூட் இது மூணும் அவகிட்ட அதிகமாவே இருக்கும் என்று மேனேஜர் ஆலியாவை பற்றி பில்டப் கொடுத்து கொண்டே போக அந்த பெண்ணை பார்க்க வேண்டும் என்ற ஆவல் சர்வாவிற்கு அதிகமானது. சர்வாவின் முகத்தை வைத்தே அவனது ஆச்சரியத்தை புரிந்து கொண்ட கரிகாலன், பிடிவாதம் அவளோட பிறவி குணம். ஒரு விஷயத்துல அவ கமிட்டானா அதை முடிக்காம வெளியே வரமாட்டா. இந்த குரூப்ல அவ ஒரே ஒரு பொண்ணா இருந்தாலும் இங்க பல ஆம்பளைங்களால சாதிக்க முடியாதத அவ சாதிச்சிருக்கா. கெட்டிக்காரி. நீ எக்காரணத்தை கொண்டும் அவள ஒரு சாதாரண பொண்ணுதானேன்னு மட்டும் தப்பு கணக்கு போட்டுடாத. இதெல்லாம் உன்னோட நல்லதுக்கு தான் சொல்றோம் என்று எக்ஸ்ட்ரா அறிவுரைகள் வேறு வழங்கினார். அதிலிருந்து சர்வாவிற்கு ஒரு விஷயம் மட்டும் புரிந்தது. கரிகாலனே என்னை ஏத்துக்கிறதுக்கு பெரிய ஆட்டம் ஆடிட்டாரு. இந்த பொண்ணுக்கு இவரே இவ்ளோ பில்டப் கொடுக்கறத பார்த்தா அவளும் அவ்வளோ சீக்கிரம் என்ன ஆக்செப்ட் பண்ண மாட்டா. பட் இந்த சேலஞ்ச் எனக்கு பிடிச்சிருக்கு, சீக்கிரம் அந்த பொண்ணை மீட் பண்ணணும் என்று மனதில் எண்ணிக்கொண்டவனுக்கு நிச்சயம் அடுத்ததாக ஆலியாவை கன்வின்ஸ் செய்வதுதான் தன்னுடைய மிகப்பெரிய டாஸ்காக இருக்கப் போகிறது என்பதை உறுதி செய்து கொண்டான். அந்த எண்ணத்தை சரியாக புரிந்து கொண்டதைப் போல மேனேஜர் திவாகரும், சீக்கிரமே ஆலியாவை மீட் பண்றதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும், ஆனா அவளை நீங்க எப்படி கன்வின்ஸ் பண்ண போறீங்கன்னு தான் எனக்கு தெரியல என்று இறுதியாக கூற அருகில் சிரித்துக் கொண்டு நின்ற கரிகாலன், நீ ரொம்பெல்லாம் யோசிக்காத திவாகர், அதெல்லாம் டைகர் பார்த்துப்பாரு. நானும் இப்படிதான் முரண்டு பிடிச்சேன், ஆனா டைகர் என்ன ஒரே நாக் அவுட்ல கன்வின்ஸ் பண்ணல. அதே மாதிரி டைகரோட உண்மையான பவரை பார்த்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா அவளும் புரிஞ்சுக்குவா என்று கரிகாலன் கூற மேனேஜர் அவரை ஆச்சரியமாக பார்த்தார். டைகர் கூட ரிங்கில சண்டை போட்டீங்களா சார் என்று கேட்க அவருக்கு கரிகாலன் சர்வாவை எதிர்த்திருப்பார் என்று யோசிக்கும் பொழுதே பேரதிர்ச்சியாக இருந்தது. அதைக் கேட்டு சத்தமாய் சிரித்த கரிகாலன், <laughs> ஆமா, ரொம்ப நல்ல சண்டை அது. வாழ்க்கையில என்னால் அதை மறக்கவே முடியாது என்றார். இறுதியாக திவாகர் சர்வாவிடம், உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணும்னு சொல்லுங்க டைகர், நான் இப்பவே உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்கறேன் என்று கூற சர்வா யோசித்து, ஆம், இப்போதைக்கு ஒரு கோடி கேஷ் வேணும், மிச்சம் இருக்கிற நாற்பத்தொன்பது கோடிய என்னோட புது அக்கவுண்ட்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க என்றான். கண்டிப்பா டைகர் என்று அப்பொழுதே வேலையை முடித்துத் தர கரிகாலனும் அவனும் விடைபெற்று வெளியே நடந்து வந்தார்கள். எனக்கு இந்த ஆலியாவை பத்தின டீடைல்ஸ் வேணும் என சர்வா டைரக்டாக கேட்க அவனை மேலும் கீழும் பார்த்த கரிகாலன், ஏற்பாடு பண்றேன் டைகர், ஆனா எக்காரணத்தை கொண்டும் அவளை கோபப்படுத்துற மாதிரி எதுவும் பண்ணிடாத. அண்ட் வெரி இம்பார்ட்டன்ட், அவளை கிண்டல் பண்ணா அவளுக்கு சுத்தமா பிடிக்காது. யார் என்னன்னு பார்க்காம அந்த இடத்திலேயே போட்டு தள்ளிடுவா என்று சொல்ல ஆலியாவின் கேரக்டர் மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டாக மாறிக்கொண்டே போவதை பார்த்து, ம் சீக்கிரமே அவளை மீட் பண்றேன் என்று சர்வா கூறினான். கரிகாலன் ஒப்புக்கொண்டு, ஆ, அப்புறம் உனக்கு ஒரு கார் ரெடி பண்ணணும், நான் என்னோட மேனேஜர் கிட்ட இன்ஃபார்ம் பண்றேன். இப்பவே குளோபல் மோட்டார்ஸ்க்கு போ, அங்க உனக்கு ஒரு புது கார் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போதைக்கு நான் பணத்தை செட்டில் பண்ணிடுறேன், ஆனா நீ பழையபடி பொசிஷனுக்கு வந்ததும் அதை எனக்கு டபுள் மடங்கா கொடுத்துடணும் என்று சொல்ல சர்வா சிரித்து விட்டான். பின் அவன் தனியாக கிளம்பி குளோபல் மோட்டார்ஸுக்கு வர அவசரத்தில் அவர் எந்த காரை புக் பண்ணி இருக்கிறார் என்று கேட்க மறந்து விட்டான். ஆனால் அவன் ஷோரூம் உள்ளே சென்றபொழுது மேனேஜர் அவனுக்காக வெயிட் பண்ணி கொண்டிருப்பது தெரிய சர்வாவிடம் வேகமாய் வந்தவர்,
முழு கதையையும் கேட்டு மகிழ pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.